உலகத்தில் வந்து எல்லாத்துக்குமே வந்து ஃப்ரீக்குவன்சி அப்படின்னு சொல்லி சொன்னால், அப்போ பணம் பண பிரச்சனைகளுக்கும் ஒரு ஃப்ரீக்குவன்சி இருக்கும் இல்லையா? அப்போது பணம் வருமானம் வருவதற்கும் செலவாகிறதுக்கும் என்ன ஃப்ரீக்குவன்சி அப்படின்னா, உலகத்தில் இருக்கிற எல்லா விஷயங்களுக்குமே ஒரு ஃப்ரீக்குவன்சி இருக்கும், பணத்துக்கு ஒரு ஃப்ரீக்குவன்சி இருக்குது. அந்த பணத்துக்கு இருக்கிற ஒரு ஃப்ரீக்குவன்சி என்ன பண்ணும் அப்படின்னா பர்சன் டு பர்சன் வேரி ஆகும். இப்போது உலகத்தில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை வகையான வருமானங்கள் இருக்கின்றன, அத்தனை வகையான செலவுகள் இருக்கின்றன. அப்போ ஒரு நபர் இருக்கார், ஏன்னு ஒரு நபர் இருக்கார், பின்னு ஒரு நபர் இருக்கார் அப்படின்னா, இப்போது ஒரு மாதத்துக்கு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறவங்க இருக்காங்க, ஐம்பதாயிரம் சம்பாதிக்க இருக்காங்க, ஒன் லேக் சம்பாதிக்கிறவங்க, ஒன் க்ரோர் சம்பாதிக்க இருக்காங்க. டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் செக்மெண்ட்ஸ் நம்ம பார்க்குறோம் இல்லையா? அப்போது அவருடைய பண வருமானத்தை வருவதற்கு ஃப்ரீக்குவன்சி அப்படின்றது ஒருவருக்கும் தனித்தனி இண்டிவிஜுவலிட்டி இருக்குது, இண்டிவிஜுவல் ஃப்ரீக்குவன்சி இருக்குது. உலகத்தில் எத்தனை கோடி மக்கள் இருக்காங்களோ அத்தனை கோடி ஃப்ரீக்குவன்சிஸ் இருக்குன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அதே மாதிரி அவர் பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு, பணத்தை செலவு பண்ணுறதுக்கும், பண வருமானத்தை ஹேண்டில் பண்ணுறதுக்கும் ஒரு ஃப்ரீக்குவன்சி இருக்குது. அந்த ஃப்ரீக்குவன்சி வந்து ஃபைன் டியூன் பண்ணுறது வந்து கிறிஸ்டல் ஃபைன் டியூன் பண்ணும். கிறிஸ்டல் உங்கள் கையில் வைக்கும் பொழுது கிறிஸ்டலுக்கிட்ட நீங்கள் அதை எனக்கு இந்த மாதிரி பணம் வேணும், எனக்கு இந்த தேவைன்னு சொல்லி கிறிஸ்டல் ரெக்கார்ட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து சுயமாக உங்களுடைய ஃப்ரீக்குவன்சி என்னன்னு சொல்லி எடுத்துக்கும். உங்களுடைய நாபி சக்கரத்தில் இருக்காது. அந்த நாபி சக்கரத்தில் இருக்கிற ஃப்ரீக்குவன்சி என்ன ஃப்ரீக்குவன்சியில் உங்களுக்கு பணம் அப்சார்ப் பண்ணணும் அப்படின்றத கரெக்டாக அந்த ஃப்ரீக்குவன்சியை நாபி சக்கரம் தான் எடுக்கும். பணத்தை சம்மந்தப்பட்ட சக்கரம் வந்து நாபி சக்கரம். அந்த ஃப்ரீக்குவன்சி இருக்கிற இடம் வந்து நாபி சக்கரம். நாபி சக்கரத்தில் இருக்குது, மூலாதார சக்கரத்தில் இருக்குது. ரெண்டு சக்கரங்களையுமே வந்து அந்த ஃப்ரீக்குவன்சி இருக்குது. அந்த ஃப்ரீக்குவன்சியில் நாபி சக்கரத்தில் இருக்கிற ஃப்ரீக்குவன்சியும் மூலாதாரத்தில் இருக்கிற ஃப்ரீக்குவன்சியும் எடுத்து அந்த ஃப்ரீக்குவன்சியை நீங்கள் வந்து டியூனப் பண்ணி கொடுக்கும் பொழுது காஸ்மிக் தான் அந்த எனர்ஜி அப்படி இழுத்து இழுத்து கொடுக்கும். எங்கே கொடுக்கும்? நாபி சக்கரத்துக்கு கொடுக்கும், தென் மூலாதார சக்கரத்துக்கு கொடுக்கும். அப்போ உங்களுக்கு பணம் வரும். ஃப்ரீக்குவன்சியில் வந்து ப்ளஸ் இருக்கும், மைனஸ் இருக்கும். ப்ளஸ் ஃப்ரீக்குவன்சி வந்து பாசிட்டிவாக வர வச்சு கொடுக்கும். மைனஸ் ஃப்ரீக்குவன்சி வந்து உங்களுக்கு நெகட்டிவாக உங்கள்கிட்ட பணம் போக வைக்கும். இப்போது பாசிட்டிவ் ஃப்ரீ ஃப்ரீக்குவன்சி ஒரு நம்பர், ஃபார் எக்ஸாம்பிள் உங்களோட உதாரணத்துக்கு அண்டர்ஸ்டாண்டிங்காக சொல்கிறேன், டூ தேர்ட்டின்னு வச்சுக்கோங்களேன். Two three zero two three zero ஒரு ஃப்ரீக்குவன்சி நீங்கள் வச்சுக்கோங்க. இமேஜினரியாக நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அப்போ ப்ளஸ் டூ த்ரீ ஜீரோ அப்படின்னா உங்களுக்கு பாசிட்டிவான வகையில் பணம் வரும், பணம் வந்துக்கிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு வகையில் பணம் வரும். இது வந்து two thirty, two thirty one, two thirty one வெவ்வேறு ஃப்ரீக்குவன்சியில் இருக்குது. பட் நீங்கள் எக்ஸாம்பிள் டூ தேர்ட்டின்னு வச்சுக்கோங்க. ப்ளஸ்ன்னு இருந்ததுன்னா உங்களுக்கு பாசிட்டிவாக பணம் வரும். நெகட்டிவாக இருந்து வச்சுக்கோங்க, மைனஸ் டூ தேர்ட்டின்னு வச்சுக்கோங்களேன், மைனஸ் டூ தேர்ட்டின்னு வச்சுக்கோங்க. அப்போ பணம் என்ன ஆகும்? உங்களுக்கு வராது, உங்களுக்கு வராது, பணம் வராது, பிளாக் பண்ணும். வந்த பணமும் நிற்காது, செலவாயிட்டு இருக்கும். ஸோ இது உங்கள் கையை விட்டு வெளியே போகிறது. வராமல் தடுக்கிறதும் வந்த பணம் வேஸ்ட்டாக செலவாகிறதும் negative, that is minus frequency. Plus frequency இருக்கும்போது உங்களுக்கு பணம் வந்து கூடுதலாக வரும். பணத்தை என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்கிறது ஒன்று, வரவுக்கு மேலே செலவு இருக்கிறது ஒன்று, செலவுக்கு மேலே வருமானம் இருக்கிறது ஒன்று. ஸோ இப்போ பாசிட்டிவ் ஃப்ரீக்குவன்சி இருக்கும் பொழுது உங்களுக்கு பணம் நிறைய வரும்.
தேவைக்கேற்ற வரும், அது ஒரு ஃப்ரீக்குவன்சி. தேவைக்கு அதிகமாக உங்களுக்கு சர்ப்ளஸாக மணி இருக்கிற மாதிரி வரும். That is abundance சொல்லுவாங்க. அபண்டன்ஸாக மணி இருக்கும், அந்த பணி இருக்கும். ஸோ இதெல்லாம் பாசிட்டிவ் ஃப்ரீக்குவன்சி. நம்பர் வந்து அதே தான், அதே டூ தேர்ட்டி, பட் பாசிட்டிவாக இருக்கும்போது அது வந்து வெவ்வேறு டைமென்ஷனில் போயிட்டு உங்களுக்கு பணத்தை வர வச்சு கொடுக்கும். நெகட்டிவாக இருக்கும்போது வந்த பணத்தை வேஸ்ட் பண்ண வைக்கும், ப்ளஸ்ஸு வர்ற பணத்தையும் தடுக்கும். ஸோ எல்லாருமே மைனஸில் இருப்பாங்க. இந்த மைனஸில் இருக்கிறவங்க பாசிட்டிவாக வரணும்னுவாங்க. அப்போ மைனஸ் இருக்கிற ஃப்ரீக்குவன்சியை பாசிட்டிவ் ஃப்ரீக்குவன்சியை மாற்றுறதுக்கு என்ன பண்ணணும்னு நீங்கள் செய்யணும். ஆனால் ஆசை மட்டும் படுவாங்க, அந்த ஃப்ரீக்குவன்சியை மாற்றுறதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்ய மாட்டாங்க. நம்பர் ஒன் தர்மம், சேரிட்டி. இந்த தர்மம் பண்ணுறது, சேரிட்டி பண்ணுறது, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணுறீங்கன்னு. நீங்கள் ஒரு ரூபா பண்ணாலும் தர்மம் தான், ஒன் லேக் பண்ணாலும் தர்மம் தான், ஒன் க்ரோர் பண்ணாலும் தர்மம் தான். நீங்கள் எவ்வளோ தர்மம் பண்ணாலும் அது நெகட்டிவ் பாசிட்டிவாக மாற்றும்.